நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார், நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். அதனால கூட என்ன விடுதலை பற்றி பார்க்கணும்? ராஜாவின் பிடியிலிருந்து விடுதலை. அப்போஸ்தலர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலை ஆக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான். பார்த்தீங்களா? ராஜாவுடைய பிடியிலிருந்து விடுதலை கொடுக்க கர்த்தர் ஒரு தூதனையே அனுப்பிட்டார். யாருக்காக? பேதுருவுக்காக. தூதனை அனுப்பி அவனை விடுவித்தார். அவனுக்கு தெளிவு வந்த போதுன்னு அவன் எங்கே வந்துட்டான் தெரியுமா? தெருவுக்கு வந்துட்டான். ஏன்னா ஜெயிலிருந்து அவனை கதவெல்லாம் திறந்து கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து விட்டுட்டார் தூ தேவதூதன். அதுக்கு பிறகு அவன் சபையார் கூடின இடத்துல போய் கதவை தட்டினான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம்ல. இவ்வளோ பெரிய அற்புதம் பார்த்தீங்களா? கர்த்தராகிய தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு விடுதலை கொடுக்க வல்லவர். ஆமென், ஆமென், ஆமென்.